Traders Point அன்பர்களுக்கு சிறப்பு வணக்கம். நம்ம டிஸ்க்ளைமர் எடுத்துக்கிறோம். நம்ம செபி ரிஜிஸ்டர் அட்வைசரோ ஆர்ஐஓ கிடையாது. நாம் இங்கே பேசக்கூடியது எல்லாமே தகவலாக மாத்திரமே பார்க்கப்படணும். இது யாருக்கும் முதலீடு சம்பந்தமாகவோ பங்குகளை வாங்கவோ விற்கவோ நம்ம எந்த ஆலோசனையும் கொடுக்கப்படலை. எல்லா தொழிலையும் ரிஸ்க் இருக்கும். ரிஸ்க்கை புரிஞ்சுட்டு எச்சரிக்கையோட தொழில் செய்யும்போது எல்லாமே நல்லாயிருக்கும். நம்மளை ஆதரிக்கிற அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி. வளமுடன் வாழ்க. நண்பர்களே, நம்ம வந்து NIFTY நெக்ஸ்ட் ஃபிஃப்டியில் வந்து ரிசல்ட் பப்ளிஷ் ஆன கம்பெனிஸ் பார்த்துட்ருக்குறோம். அந்த வரிசையில் இப்போ நம்ம வந்து கோல்கேட் பால்மாலிவ் பார்க்க போகிறோம். டியூரபிலிட்டி ஸ்கோர் எண்பத்தி அஞ்சு இருக்குது. இது வந்து ஃபினான்ஷியலாக நல்லா ஸ்ட்ராங்கான கம்பெனி. வேல்யூஷன் ஸ்கோர் பன்னெண்டு, ரெட் கலரில் வந்துருச்சு. அதனால ஓவர் வேல்யூஷன், இவங்க எக்ஸ்பென்சிவ் எக்ஸ்பென்சிவ் ஸ்டார் அப்படின்னு சொல்லி இவங்க கிளாஸிஃபை பண்ணியிருக்கிறாங்க. மொமெண்டம் ஸ்கோர் அறுபத்தி எட்டு இருக்குது. இது மாடரேட்லி புல்லிஷ். இப்போ வந்து அவன் வந்து மாடரேட்லி புல்லிஷ், கீழே இறங்கலாமா இல்லாட்டி மேலே ஏறுறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. அதே சமயத்தில் அனாலிசிஸ்ட் வந்து ப்ரைஸ் டார்கெட்டு ரெண்டாயிரத்தி ஐநூற்றி தொண்ணூற்றி ஆறு கொடுத்துருக்குறாங்க. செல் ஜோன் பிஇயை பொறுத்த வரைக்கும் அது செல் ஜோனில் தான் இருக்குது. இவங்களோட FUNDAMENTAL கீ மெட்ரிக்ஸை நம்ம பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் இன்ட்ரெஸ்ட் கவரேஜ் ரேஷியோ முந்நூற்றி தொண்ணூற்றி அஞ்சு, கரண்ட் ரேஷியோ ஒன்று புள்ளி எட்டு இருக்குது. ஸோ இப்போ இது ரெண்டும் பார்த்தோம்னாக்க ரொம்ப ஹையாக இருக்குது. அது இன்ட்ரெஸ்ட் கவரேஜ் ரேஷியோ ரொம்ப ஹையாக இருக்குது. அதனால இவங்க வந்து சஸ்டைனபிலிட்டி, ஸ்டே ஸ்டேபிலிட்டி இன் பிஸ்னஸ், அதே சமயத்தில் லிக்விடிட்டி, சால்வன்சி இது எல்லாமே நல்லா இருக்குது அப்படிங்கிறத புரிஞ்சுக்க முடியுது. ஆர்ஓசிஇ தொண்ணூற்றி ரெண்டு, ஆர்ஓஇ எழுபது. இவங்க எல்லாம் என்ன அதிரி புதிரியாக கிட்டத்தட்ட டபுள் ஆகிற அளவுக்கு ரிட்டர்ன் வந்துகிட்டு இருக்கு. கேபிட்டல் எம்ப்ளாய்டு டபுள் ஆகிற அளவுக்கு ரிட்டர்ன் வந்துட்டு இருக்கு. அப்போ பிஸ்னஸ் பிஸ்னஸ் டிமாண்ட் நல்லா இருக்குது, நல்லா ரிட்டர்ன் எடுக்கிறாங்க, ப்ராஃபிட்டபிலிட்டி இருக்குது அப்படிங்கிறதையும் நம்மளால் புரிஞ்சுக்க முடியுது. டெப்ட் டு ஈக்விட்டிக்கு நமக்கு இந்த இடத்துல டேட்டா ஃபில் ஆகாததுனால கடன் இல்லாத கம்பெனின்னு நம்ம வரலாம். ஸோ இப்போ கடன் இல்லாத கம்பெனி பிஸ்னஸில் நல்ல ரிட்டர்ன் எடுக்கிறாங்க, பிஸ்னஸும் நல்ல க்ரோத்தில் இருக்குது. அதே சமயத்தில் solvency ratio and liquidity ratio, current ratio இது எல்லாமே வந்து ச கம்பெனியோட இது வந்து நல்லா ஸ்ட்ராங்காக இருக்குது. அப்போ நல்ல கம்பெனி. இந்த சைடு இந்த சைடு நம்ம வந்து பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் பிஇ வந்து அறுபதாகவும் ப்ரைஸ் டு புக் நாற்பத்தி ரெண்டாகவும் இருக்குது. ஸோ இப்போ இது ரெண்டுமே வந்து நம்மளை பொறுத்த வரைக்கும் ஓவர் வேல்யூஷன். இது அட்ஜஸ்ட் ஆகணும். எய்தர் இபிஎஸ் கூடி அட்ஜஸ்ட் ஆகணும். அப்படி இல்லை அப்படின்னு சொன்னால் மார்க்கெட் ப்ரைஸு கீழே கரெக்ஷன் ஆகிட்டு இப்போ இருக்கக்கூடிய இதுக்கு அட்ஜஸ்ட் ஆகணும். எவ்வளோ தூரத்துக்கு என்ன இருக்குங்கிறத நம்ம பார்ப்போம். One year annual E P S estimation ஐம்பத்தி நாலு புள்ளி ஒன்று இருக்குது. ஃபோர்காஸ்டர்ஸ் வந்து one point five percent positive surprise எதிர்பார்க்குறாங்க. கன்சென்சஸ் ரெக்கமெண்டேஷன்ஸில் தேர்ட்டி அனாலிசிஸ் ரெக்கமெண்ட் பண்ணியிருக்கிறாங்க. அதில் பதினஞ்சு பேர் செல்லு, பதினோரு பேர் ஹோல்டு, நாலு பேர் பை கொடுத்துருக்குறாங்க. கேஷ் ஃப்ளோவை பொறுத்த வரைக்கும் net cash flow year on year one point one percent க்ரோத்தில் இருக்குது. கேஷ் ஃப்ரம் ஆப்ரேஷன் வந்து one point nine percent year on year க்ரோத்தில் இருக்குது. ஆனுவல் ரிசல்ட்டில் கீயாக பார்த்தோம்னா நெட் ப்ராஃபிட் வந்து year on year twenty six percent க்ரோத்தில் இருக்குது. Annual revenue year on year nine percent க்ரோத்தில் இருக்குது. இப்போ இங்கே வந்து நம்ம முக்கியமாக பார்க்க வேண்டியது புக் வேல்யூ அறுபத்தி எட்டு புள்ளி ஒம்பது, டிடிஎம் வந்து இரநூத்தி ஐம்பத்தி ரெண்டு புள்ளி ரெண்டு. ஸோ இப்போ இதுக்கு வந்து ஸ்கோப் இருக்குது. இதுக்கெல்லாம் சேர்த்து ஏற்றி வச்சுருந்தாங்கன்னா கீழே அடித்து இறங்குறதுக்கு வாய்ப்பு இருக்குன்னு நம்ம புரிஞ்சுக்கிறோம். குவார்டர்லி ரிசல்ட் வந்து நெட் ப்ராஃபிட் வந்து இந்த குவார்ட்டர் மார்ச் குவார்ட்டர் வந்து இயர் ஆன் இயர் வந்து இருபது பர்சன்ட் கூட இருக்குது. அதே மாதிரி ரெவென்யூ வந்து மார்ச் குவார்ட்டரோட ரெவென்யூ இயர் ஆன் இயர் பார்க்கும்போது பத்து புள்ளி மூணு பர்சன்ட்டு கூட இருக்குது. சரி, குவார்ட்டர் டு குவார்ட்டர் இவங்க என்ன பண்ணியிருக்கிறாங்கன்னா, குவார்ட்டர் டு குவார்ட்டர் அப்பவும் க்ரோத்தில் தான் இருக்குது. ரெவென்யூ க்ரோத்தில் இருக்குது, நெட் ப்ராஃபிட்டும் க்ரோத்தில் இருக்குது, ஆப்வியஸாக இபிஎஸும் க்ரோத்தில் தான் இருக்கும். ஷேர் ஹோல்டிங் பேட்டர்னை பொறுத்த வரைக்கும் ப்ரமோட்டர்ஸ் வந்து அன்சேஞ்சு அன்பிளெஜ்டாக இருக்கிறாங்க. டிஐ எஃப்ஐஐஎஸ் வந்து கிட்டத்தட்ட ஒரு ஒரு பர்சன்ட்டு கீழே இறக்கி பாயிண்ட் ஒன் பர்சன்ட்டு ஆமாம் பாயிண்ட் ஒன் பர்சன்ட் கீழே இறக்கி வச்சுருக்கிறாங்க. இவங்க பாயிண்ட் த்ரீ பர்சன்ட்டு டிஐஎஸ் ஏற்றி வச்சுருக்கிறாங்க. இந்த இபிஎஸ் அண்ட் புக் வேல்யூ டேட்டாவை தூக்கி நம்மளுடைய எக்ஸல் ஃபார்மேட்டில் போட்டுட்டோம். இந்த எக்ஸல் ஃபார்மேட்டில் நம்ம புரிஞ்சுக்கக்கூடியது என்ன அப்படின்னு சொன்னால் ரெண்டு விதமாக பார்க்க போகிறோம். ஒன்று, இப்போ இருக்கக்கூடிய ப்ரெசண்ட்டு ஹை லெவல் ஆஃப் சைக்கிளுக்கு அதுக்கு உண்டான லோவை எடுத்து எங்கே சப்போர்ட் எடுக்கலாம், எதை உடைச்சா டவுன் ட்ரெண்டு வரும் அப்படிங்கிறத நம்ம பார்க்கணும். அதுக்கப்புறம் நம்ம ஒரிஜினலாக எடுத்துருக்கக்கூடிய லோ வேல்யூக்கு என்ன ஸ்கோர் இருக்குது, என்ன லிமிட் இருக்குது அப்படிங்கிறத, லெவல்ஸ் இருக்குங்கிறத நம்ம பார்ப்போம். நம்மளை பொறுத்த வரைக்கும் வந்து செவன் நைன்ட்டி செவன் அப்படிங்கிறது நம்ம ஒரிஜினலாக நம்ம வந்து எடுத்துருக்குறோம். இது வந்து என்னன்னாக்கா இந்த five point five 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 hundred and thirty ஒன்னை வந்து one point five percent one point times இப்போ மல்டிபிள் பண்ணியிருக்கிறது தான் இது கிடைக்கிது. ஏன் இதை நம்ம எடுத்துருக்கிறோம்னா, இப்போ மார்க்கெட் வந்து இது ஒரு நல்ல ப்ரைஸு நல்லா பெருசாக போயிருச்சு. அதனால வந்து இப்போ ஃப்யூச்சரில் இருக்கக்கூடிய இந்த புக் வேல்யூக்கு ஏற்ற மாதிரி, டிடிஎம் புக் வேல்யூக்கு ஏற்ற மாதிரி இதை கரெக்ஷன் நம்ம கொண்டு வரணும். இதுக்கு நம்ம பார்த்தோம்னாக்க ரொம்ப கீழே அன்ரியலாக போய்கிட்டு இருக்கும். அதனால நம்ம வந்து இதையும் லெவலில் லோட் பண்ணிக்குவோம். இப்போ இதை தாண்டி ஓடிக்கிட்டு இருக்கிறதுனால முதல்ல இதை உடைக்கிட்டா அப்புறமா இதை வரட்டும் அப்படிங்கிறது தான் நம்மளுடைய புரிதல். ஸோ இப்போ இந்த இடத்துல வந்து நம்ம இதுக்கு உண்டானதை வந்து நம்ம பார்த்தோம்னா ஃபோர் ஃபோர் நான் போட்டேன், ஃபைவ் த்ரீ ஒன்னை வந்து நான் ஃபோர் நான் ஃபோரால் மல்டிபிள் பண்ணிக்கிட்டேன். அந்த மாதிரி நம்ம பார்த்தோம் அப்படின்னு சொன்னோம்னாக்க ரெண்டாயிரத்தி நூற்றி இருபத்தி நாலு வருது, ரெண்டாயிரத்தி நூற்றி இருபத்தி நாலு வருது. இப்போ நான் ரெண்டாயிரத்தி இருபத்தி நா நூற்றி இருபத்தி நாலுக்கு இந்த புக் வேல்யூக்கும் கரண்ட் புக் வேல்யூக்கும் லெவல்ஸ் பார்த்துருவோம், டிடிஎம் புக் வேல்யூக்கு லெவல்ஸ் பார்த்துருவோம். இப்போ டிடிஎம் புக் வேல்யூக்கு நம்ம ஃபஸ்ட்டு லெவல்ஸ் பார்த்தோம்னா இபிஎஸ்ஸை பொறுத்த வரைக்கும் ரெண்டாயிரத்தி அறநூற்றி ஐம்பத்தி அஞ்சும் ஆனுவல் எஸ்டிமேஷனில் இபிஎஸ் வந்து ரெண்டாயிரத்தி அறநூற்றி எண்பத்தி நாலாவும் வருது. இது வந்து என்ன அப்படின்னு சொன்னால் அப் ட்ரெண்டோட மேக்ஸிமம் ப்ரைஸ். இதே இது அப் ட்ரெண்டோட மினிமம் ப்ரைஸ்ன்னு எடுத்தோம்னா ரெண்டாயிரத்தி ஐநூற்றி ஐம்பத்தி எட்டுலேருந்து ரெண்டாயிரத்தி ஐநூற்றி எண்பத்தி ஒன்று. இப்போ இவன் இதை உடைச்சான்னா இந்த இடம் வரைக்கும் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. கம்பெனி நல்ல கம்பெனி, அதனால நான் ஏற்றுறேன்னாக்கா அது எவ்வளவு தான் பபுள் மார்க்கெட்டில் ஏறிக்கிட்டே போக முடியும், எங்கேயோ ஒரு இடத்துல கரெக்ஷன் வந்து தானே ஆகணும். அதனால் உஷாராக இருக்கிறது ரொம்ப நல்லது தான். இப்போ பார்த்தோம்னா இந்த ரெண்டாயிரத்தி ஐநூற்றி எண்பத்தி ஒன்று வந்திருக்கு பார்த்தீங்களா. இந்த ரெண்டாயிரத்தி ஐநூற்றி எண்பத்தி ஒன்றுக்கு தான் இவன் வந்து இங்கே வந்து டார்கெட் அனாலிசிஸ்ட் வந்து டார்கெட் கொடுத்துருப்பாங்க. இப்போ அதே இதை வந்து நம்ம இங்கே பார்த்தோம்னு வச்சுக்கோங்களேன், ரெண்டாயிரத்தி முந்நூற்றி தொண்ணூற்றி எட்டுலேருந்து ரெண்டாயிரத்தி நானூற்றி பதிமூணு எதுக்கு இப்போ இருக்கக்கூடிய கரண்ட் டிடிஎம் கரண்ட் புக் வேல்யூக்கு கரண்ட் புக் வேல்யூக்கு அதே இபிஎஸ்க்கு அதோட மினிமம் ப்ரைஸ்னு எடுத்தோம்னா ரெண்டாயிரத்தி முந்நூற்றி நாற்பத்தி எட்டு டு ரெண்டாயிரத்தி முந்நூற்றி அறுபது. இதை உடைக்கிட்டோம், நம்மளுடைய ஒரிஜினல் ப்ரைஸு நம்ம வந்து கால்குலேட் பண்ணுவோம். இருந்தாலும் நான் ஒரிஜினல் ப்ரைஸையும் நான் கால்குலேட் பண்ணி நான் வச்சுருவோம். அதையும் நம்ம கால்குலேட் பண்ணி வச்சிட்டோம்னு வச்சுக்கோங்களேன், நம்ம வந்து லெவல்ஸ் போடுறதுக்கு நமக்கு வசதியாக இருக்கும். அப்படி வந்துச்சு அப்படின்னு சொன்னால் இது வந்து இவங்களை பொறுத்த வரைக்கும் ஆயிரத்தி முந்நூற்றி இருபத்தி எட்டு டு ஆயிரத்தி முந்நூற்றி ஐம்பத்தி ஏழு, இவன் ஆயிரத்தி எழுபத்தி ஒன்று டு ஆயிரத்தி எண்பத்தி ஆறு. இது வந்து இப்போ இருக்கக்கூடிய கரண்ட் ப்ரைஸ் வந்து மார்க்கெட் ப்ரைஸ் பார்த்தா இதை காட்டிலும் ரெண்டு மடங்கு கூட இருக்குது. அப்படிங்கிறதுனால தான் இதை வந்து நம்ம நோட் பண்ணி வச்சுக்குவோம். நாளைக்கு அடிச்சு பிடிச்சி எங்கேயாவது சான்ஸ் கிடச்சிச்சின்னா இந்த லெவலுக்கு கீழே இறங்கி வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குன்னு நம்ம வந்து மனசில் வச்சுக்குவோம். ஸோ இப்போ இந்த டேட்டாவை தூக்கி நான் சார்ட்டில் போட்டு ரெண்டாயிரத்தி அறநூற்றி ஐம்பத்தஞ்சு டு ரெண்டாயிரத்தி அறநூற்றி எண்பத்தி நாலு இது வந்து மேக்ஸிமம் ப்ரைஸாக இருக்குன்னு. இப்போ இவன் இதையும் உடச்சி மேலே மூணாயிரம் வரைக்கும் போயிருக்கிறான். இப்போ வந்து மூணாயிரத்துக்கு நம்மள்கிட்ட இது இல்லை, நம்மக்கிட்ட டேட்டா எதுவும் இல்லை, ப்ரைஸை ஜஸ்டிஃபை பண்ணுறதுக்கு எந்த டேட்டாவும் இல்லை. அதனால இவன் வந்து மேலே ஏறுறான்னா அவன் வந்து ம மக்கள்கிட்ட வந்து இன்னும் வேறு டேட்டா இருக்குன்னு அர்த்தமாகுது, நமக்கு அது இல்லைன்னு அர்த்தமாகுது. இவன் கரெக்ஷன் வந்தான்னா எந்தெந்த லெவல்ஸ்னால் ரெண்டாயிரத்தி ஐநூற்றி எண்பத்தி எட்டு டு ரெண்டாயிரத்தி ஐநூற்றி எண்பத்தொன்று, அதை உடைச்சான்னா ரெண்டாயிரத்தி முந்நூற்றி தொண்ணூற்றி எட்டு டு ரெண்டாயிரத்தி நானூற்றி பதிமூணு, அதையும் உடைச்சான் அப்படின்னு சொன்னாக்க இந்த இடத்துக்கான லோ வேல்யூ ரெண்டாயிரத்தி நூற்றி இருபத்தி நாலு, இதுக்கான லோ வேல்யூ. இப்போ நம்ம எடுத்திருக்கக்கூடிய ஒரிஜினல் இதையும் உடைச்சிட்டான்னு வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் அவன் வந்து இங்கே வந்து ரெண்டாயிரத்தி எழுநூறு அந்த ரேஞ்சில் அவன் வந்து சப்போர்ட் எடுக்கலாம் டெக்னிக்கலாக. ஆனால் அதுக்கு உண்டான புக் வேல்யூ இபிஎஸ்ஓ வந்தால் தான். அப்படி இல்லைன்னா அவன் கீழே இறங்கி இப்படி சுற்றிட்டு வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. எந்த லெவல் வரைக்கும் பெர்ஃபார்ம் பண்ண போகிறான்னு பார்ப்போம். எனிவே இது நம்மளை பொறுத்த வரைக்கும் ஓவர் வேல்யூ. எந்த இடத்துல இவன் சப்போர்ட் எடுத்து ரிவர்ஸ் ஆகுறாங்கிறத பார்த்துட்டு நம்ம அப்புறமேட்டுக்கு டிசிஷன் எடுத்துக்கலாம். டிசிஷனுங்கிறது இண்டிவிஜுவல் டிஸ்கிரிஷன் தான். நம்மளுடைய தகவல் நமக்கு பயனுள்ளதாக இருந்ததுன்னா சங்கருக்கு ரொம்ப சந்தோஷம். நம்மளை ஆதரிக்கிற அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி. வளமுடன்.